வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீக் ஒரு பைபிள் வேர்ஸ் மட்டும் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருந்துச்சு. எப்போதுமே நம்மளுக்கு கடவுள் அப்படி தான் நம்ம கூட பேசுவார். ஒரு வசனம் ரிப்பீட்டடாக நம்ம திடீர்னு பார்த்தா அது பைபிளில் நம்ம படிக்கும்போது வரும். திடீர்னு நம்ம வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தா எதிர்க்க வண்டியிலையோ ஆட்டோலையோ அந்த ஸ்டிக்கரில் அந்த வசனம் வரும். இல்லை நம்ம ஒரு ஊழியத்துக்கு எங்கேயாவது போயிருந்தோன்னா அங்கே அந்த வசனத்தை பற்றி பேசுவாங்க. ரிப்பீட்டடாக ஒரே வசனம் திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கும்போது God is trying to tell us something அப்படின்றது நம்மளுக்கு மனசில் படும். ஸோ போன வாரம் எனக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரு பேசேஜ் வந்துகிட்டே இருந்துச்சு. லூக் 11:6, லூக் 11:6. ஒரு வாட்டி நான் கரெக்டாக அது காலையில் எழுந்திரிச்சோன்னே மொபைலில் பார்த்துக்கும்போது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜில் அது வந்துச்சு. சரி பார்த்துட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது யூடியூப்பில் சும்மா போட்டுகிட்டே இருந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அப்போவும் ரேண்டமாக பண்ணும்போது அதை பற்றின ஒரு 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 இது வந்துச்சு. என்னடா ரெண்டு வாட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். ஒரு பாஸ்டரை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அது பார்த்தா அவரும் அதே பேசேஜ் பற்றி பேசினோன்னு, ஓகே இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதில் ஒரு விஷயம் இருக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லூக்கா 11:6. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி லூக் 11:6, லூக் 11:6. ரொம்ப ஃபார்மலாக நம்ம இந்த மெசேஜ்லாம் அப்படி பார்த்துட்டு போகாமல் லூக் 11:6 என்ன இருக்குன்னா, ஜீசஸ் எப்போதுமே வந்து எல்லாருக்கும் ஈஸியாக புரியணுன்றதுக்காக ரொம்ப சிம்பிளாக சத்தியத்தை சொல்லியிருப்பார். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல், ரொம்ப போட்டு குழப்பிக்காமல், ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் புரியணும், அது எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக அதை ஈஸியாக சொல்லியிருப்பார். அதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் வந்து எனக்கு அவர் பேரபிள்ஸில் பேசுவார், கதைகளாக சொல்லுவார், ஓமைகளாக. அது வந்து நம்மளுக்கு அது ஏன்னா எல்லாருக்கும் ஈஸியாக புரியணும், அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துலையும் சரி இருக்கவங்க எல்லாருக்கும் ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான். அதனால தான் நான் எப்போதுமே பைபிள் வேர்ஸ்லாம் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பும்போது சில பேர் இங்கிலீஷ்லலாம் அனுப்புவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் ரொம்ப புரியாத ஒரு வேர்ஷனில் அனுப்பிச்சிங்கன்னா அது பிரயோஜனமே கிடையாது. சிலதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரியவே புரியாது. தௌ தௌ தை சிம்பிளாக நம்ம அனுப்புறதுக்கு காரணம்னா அடுத்தவங்களுக்கு அந்த மெசேஜ் போய் சேரணும், அடுத்தவங்களுக்கு புரியணும் போது அது ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக அந்த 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 இங்கிலீஷோ அது நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ ஜீசஸ் வந்து made everything simple, everything simple. So இந்த லூக் 11:6 ஒரு பேரபிள் சொல்லியிருப்பார், ஒரு சிம்பிள் பேரபிள். என்னென்னா, அவர் சொல்கிற விஷயம் சிம்பிளாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்க சத்தியமும் அதுக்குள்ளே இருக்க கருத்தும் ரொம்ப ஆழமாக இருக்கும்.
என்னென்னா அந்த பேரபிள் என்ன வரும்னா, ஒரு நபர் வந்து அவரோட ஃப்ரெண்டு வீட்டு கதவை தட்டுவார். நைட்டு கதவை தட்டி, ஒருத்தர் கதவை தட்டி, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து வந்திருக்கான், அவனுக்கு என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் எனக்கு வந்து ஒரு 3 லோஃப் ப்ரெட்டு வேணும் அப்படின்னோடனே உள்ளே இருக்கிறவர் சொல்லுவார், இல்லை இத்தனை மணிக்கெலாம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் படுத்தாச்சு, பசங்க வேறு தூங்கிட்டு இருக்காங்க, என்னால் இப்போ எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். இவர் திருப்பி வந்து இல்லை இல்லை ப்ளீஸ் எனக்கு வேணும் அப்படின்னு தட்டிகிட்டே இருப்பார், கேட்டுகிட்டே இருப்பார். இல்லை நான் வந்து பசங்க படுத்துட்டாங்க, என் பசங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், I will not disturb my children. இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும் கேட்டுகிட்டே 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 இருப்பார். ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஜீசஸ் என்ன சொல்லுவார்னா, அவனுக்கு கொடுக்க விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, இவன் இத்தனை வாட்டி கேட்குறானே அப்படின்றத வந்து இத்தனை வாட்டி தொந்தரவு பண்ணுறானே, இத்தனை வாட்டி கேட்டுட்ருக்கானே, அதுக்காக வந்து அவர் கொடுத்துட்டு வரான். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். இதுக்குள்ளே நிறைய அர்த்தங்கள் இருக்குது, இதுக்குள்ளே நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இது என்ன இது பேரபிள், இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேரபிளை நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜில் ஒரு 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 பாஸ்டர், அவர் யாருன்னே எனக்கு தெரியல, அது ஒரு ஜஸ்ட் அ ஃபார்வர்ட் மெசேஜ். அந்த ஃபார்வர்ட் மெசேஜில் பார்த்தா அந்த பாஸ்டரோட ஒரு டெஸ்டிமனி, அதை நான் படித்தோன்னு எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம பைபிளில் இருக்க அந்த பேரபிளை பார்த்துட்டோம், அந்த பாஸ்டரோட வீடியோ பார்த்தோம்லன்னா அவரோட டெஸ்டிமனி என்னன்றது உங்களுக்கு நான் டக்கு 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 டக்குன்னு சொல்கிறேன். ஸோ அன்றைக்கி மூணாவது தடவை மறுபடியும் லூக் 6 எனக்கு வருது. அந்த பாஸ்டர் ரேண்டமாக அவர் யாருன்னு கூட தெரியல. அவரோட வீடியோ பார்க்கும்போது அவர் வந்து அந்த வேர்ஸை திருப்பி சொல்கிறாரு, அந்த ஏசப்பா சொன்ன அந்த பேரபிளை திருப்பி சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அவரோட சாட்சியை ஷேர் பண்ணுறாரு. அந்த சாட்சி எனக்கு ரொம்ப மனசை தொட்டுச்சு. என்னென்னா, அவர் வந்து ஒரு கிராமத்தில் ஊழியம் பண்ணுற ஒரு ஊழியர். ரொம்ப வசதியெலாம் கிடையாது, வசதி இல்லாத ஒரு மனுஷன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பணக்கார ஊழியர்லாம் கிடையாது, சாதாரண ஊழியர். ஆனால் உண்மையான ஊழியக்காரர் தெரியுது, நம்மளை பார்க்கும்போதே தெரியுது. அவருக்கு 3 பசங்க. சரி, இந்த 3 பசங்க படிக்கணுன்றதுக்காக அந்த கிராமத்தில் இருந்தால் வந்து ப்ராப்பர் ஸ்கூல் இல்லைன்றனால பக்கத்தில் இருக்க பட்டணம் டவுனில் வந்து அந்த ஒரு ஸ்கூல் இருக்கிற ஒரு நல்ல ஸ்கூல், அந்த ஸ்கூலில் சேர்க்கணுன்றதுக்காக அவரோட ஆசை. அந்த ஸ்கூலில் போய் கேட்குறாங்க, ஓகே உங்கள் 3 பசங்களை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னாலும் 3 பசங்களும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, வேறு வேறு கிளாஸு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதும் போது அந்த 3 குழந்தைங்களில் அந்த முதல் குழந்தையும் கடைசி குழந்தையும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுறாங்க. நடுவில் இருக்க பொண்ணு மட்டும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஃபெயில். அப்போ அந்த பிரின்சிபல் சொல்கிறாரு, இந்த ஃபஸ்ட்டு சைல்டுக்கும் இந்த லாஸ்ட் சைல்டுக்கும் எங்கள் ஸ்கூலில் சீட் இருக்குது, இந்த நடுவில் இருக்கவங்க பொண்ணுக்கு வந்து சின்ஸ் she failed, அவங்க ஃபெயில் ஆகிட்டனால சீட்டு கொடுக்க முடியாது. இவருக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. அது எப்படி ரெண்டு குழந்தைங்க மட்டும் நல்ல ஸ்கூலில் பட்டணத்தில் படிக்குது, நடுவில் இருக்க பொண்ணு மட்டும் கிராமத்திலேயே படித்தா நல்லா இருக்குமா, அந்த கிராமத்தில் ப்ராப்பரான ஸ்கூல் இல்லையே, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுமே, அப்பாவுக்கு 3 குழந்தைங்களும் ஒரே ஒன்று தானே, இந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் இப்படி ஆனால் எப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் கிட்டே போயிட்டு, ஐயா கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க ஐயா, நான் எப்படியாவது அவளை படிக்க வச்சு அவளை நான் நல்லா மார்க் எடுக்க வைக்கிறேன், அவளுக்கும் சீட்டு கொடுக்கணுன்னா, no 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 no, ஸ்கூலுக்குன்னு rules இருக்குது, அதெல்லாம் பண்ண முடியாது ஐயா, ப்ளீஸ் ஐயா கொஞ்சம் பாருங்கள், அதெல்லாம் முடியாதுங்க ஐயா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் திருப்பியும் போகிறாரு. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் வந்து சேர்த்து விட்டுறாரு ஸ்கூலில். ஐயா முதல் குழந்தை கிடச்சிது, கடைசி குழந்தை கிடச்சிது, இந்த நடுவில் இருக்க குழந்தைக்கு மட்டும் எப்படியாவது ஐயா நான் எப்படியாவது அவளை கோச் பண்ணிடுறேன், எப்படியாவது அவளை படிக்க வச்சிடறேன், அவளை எப்படியாவது அவளுக்கு சீட்டு கொடுங்க. நான் கிடையாது, அப்படி கொடுக்க முடியாது, நீங்கள் போங்க அப்படின்னோடனே இந்த பிரின்சிபல் வாசல்லையே நிற்கிறாரு. நின்றுட்டே இருக்கார். 1 மணி நேரம் போகுது, 2 மணி நேரம் போகுது. திருப்பி கூப்பிட்றாங்க, எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு பிரின்சிபல் கேட்குறாரு. இல்லை இந்த பாருங்கள், முதல் குழந்தைக்கு சீட்டு கொடுத்தாச்சு, கடைசி குழந்தைக்கு கொடுத்தாச்சு, நடுவில் இருக்க குழந்தை ஃபெயில் ஆகிடுச்சு, அதுக்கு கொடுக்க முடியாது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஃபெயில், கொடுக்க முடியாது. நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் 3 பேருக்கு இல்லைன்னு சொல்லி 3 பேர் அனுப்பிச்சிடும் அப்படின்னா, ஐயா அப்படி பண்ணாதீங்க ஐயா பண்ணாதீங்க ஐயான்னு திருப்பி வெளியே போய் நிற்கிறாரு. இந்த பிரின்சிபல் அப்படியே பார்த்துட்டு இந்த பிரின்சிபல் கண்ணு முன்னாடியே நிற்கிறாரு. இந்த ஊழியக்காரரும் இந்த ஊழியக்காரர் கூட இருக்க அசிஸ்டன்ட், அவர் அசிஸ்டண்ட்டும் நிற்கிறாங்க. அந்த அசிஸ்டன்ட் சொல்கிறார், ஐயா ஐயா போயிடலாம் ஐயா, ஐயா போயிடலாம் ஐயா, எதுக்கே அங்கேயே நிற்கணும், இப்போ இருப்பா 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 அப்படின்னு நின்றுட்டே இருக்கார். நின்றுட்டே இருக்கும்போது திருப்பி அந்த பிரின்சிபல் பார்த்துட்டு என்ன இருந்தாலும் இப்படி இரிட்டேட் பண்ணுறாரு, வெளியவே வரலையாம். சரி வெளியே வந்து அந்த ஆள்கிட்ட நம்ம வந்து மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் வந்து அவரோட கேபினை விட்டே வெளியே வரல. மத்தியானம் ஆகிடுச்சு, சாப்பிடாம அப்படியே நிற்கிறாராம். அப்புறம் வந்து இந்த சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் பிரின்சிபல் அவர் ரூம்லேயே சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே அவர் ஒரு கிளாஸ் போய் எடுக்கணும். அந்த கிளாஸ் எடுக்கும்போது வெளியே வரும்போது பின்னாடி ஓடுறாரு, ஐயா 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 ஐயானோடனே, தயவுசெய்து என் பொண்ணு ரெண்டாவது பொண்ணு ஐயா பாவம் ஐயா, எப்படியாவது மார்க் எடுத்துருவாயா, ப்ளீஸ் ஐயா ப்ளீஸ் ஐயா ப்ளீஸ் ஐயானா இரிட்டேட் ஆகி கையை தட்டி விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை அவ்வளோதான் வாட்ச்மேனை கூப்பிட்டு வெளியே அமுச்சு விட்ருவேன், கொஞ்சம் கூட இது இல்லாமல் இன்டீசெண்டாக போய் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அதான் சொல்லிட்டேன் நீங்கள் போங்க அப்படின்னு கிளாஸ் ரூம்குள்ளே போயிட்டார். அந்த கூட இருந்த அந்த ஊழியக்காரோட அசிஸ்டன்ட் வந்து, ஐயா ஐயா உங்களை இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது ஐயா, வேணாம் ஐயா வாங்க ஐயா, இருப்பா இருப்பா இருப்பான்ட்டு அங்கேயே நிற்கிறாரு. அந்த கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கார். கிளாஸ் எடுக்கும்போது அங்கேருந்து அந்த பிரின்சிபால் பார்க்குறாரு, இவர் அப்படியே நின்றுட்டே இருக்கார். காலையிலேருந்து மணி மத்தியானம் 3 மணி அது பச்சை தண்ணி குடிக்காமல் அப்படியே நிற்கிறாருன்னா என்ன இவ்வளோ இரிட்டேட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு திருப்பி கூப்பிட்டு, என்னையா அவன் பிரச்சனை, ஐயா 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 சரி கொடுக்குறேன், சீட்டை கொடுக்குறேன், இப்போ இரிட்டேட் பண்ணிகிட்ருக்கீங்க, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன், உங்கள் நடு பொண்ணுக்கு நான் சீட்டை கொடுக்குறேன் அப்படின்ட்டு சீட்டை கொடுத்துட்றாரு. இவருக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர சந்தோஷம்னோடனே ஜீசஸ்க்கு thanks சொல்லிட்டு அந்த பொண்ணை படிக்க வைக்கிறாரு, படிக்க வைக்கிறார், படிக்க வைக்கிறாரு. அந்த ஸ்கூலோட எக்ஸாம் டைம் வருது, போர்டு எக்ஸாம் வருது. 10th board எக்ஸாமில் இந்த ஃபஸ்ட்டு பாஸ் பண்ண பொண்ணு வேறு கிளாஸு, கடைசி குழந்தை வேறு கிளாஸு, இந்த நடுவில் இருக்கிற குழந்தை ஃபெயில் ஆன அந்த குழந்தை போர்டு எக்ஸாமில் ஸ்கூல் டாப்பராக வருது. ஸ்கூல் டாப்பர், ஃபஸ்ட்டு மார்க்கு, அந்த ஸ்கூலுக்கே பெருமை வாங்கி கொடுக்குது. எந்த குழந்தைக்கு சீட்டு இல்லை, எந்த குழந்தை வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஃபெயில் ஆச்சோ அவங்க அப்பா கெஞ்சி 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 அதே ஸ்கூலில் சீட்டை வாங்கி அந்த பொண்ணுக்கு அந்த ஸ்கூல்னால பெருமை. இது சொல்லும் போது எனக்கு வந்து நிஜமானுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டாவது ஆச்சரியமாக இருந்தது. அந்த லூக் 11:6 ரொம்ப அழகாக எனக்கு கனெக்ட் ஆச்சு. அது என்னன்னு சொல்லட்டுமா? ஒருவேளை ஒரு வாட்டி கேட்டுட்டு அந்த பிரின்சிபல் கிட்ட அந்த ஊழியக்காரர், சரி என் முதல் பொண்ணு கிடச்சிது, கடைசி பொண்ணு கிடச்சிது, நடுவில் பொண்ணு கொடுத்து வைக்கல, அவள் தலையெழுத்து அவ்வளோதான், அவள் படிக்கலையே, அது இறைவன் அவள் தலையில் அப்படி தான் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாருன்னா என்ன இருக்கும்? மறுபடியும் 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 போய் கேட்டு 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 கேட்டு, எப்பா நீ எடுத்துகிட்டு போப்பா சாமி, இப்போ இந்தா அவன் பொண்ணுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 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 மரியாதை, அந்த பொண்ணுனால அந்த ஸ்கூலுக்கு ஒரு மரியாதை. அப்போ லூக்கு 11:6 மாதிரி கண்டினியூஸாக நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். நம்ம ஜபமும் அப்படி தான் இருக்கணும். இது எப்படி நம்மளுக்கு கிடைக்க போகுது, இது வாய்ப்பே இல்லை, இதுதான் என் தலையெழுத்து, கடைசி வரைக்கும் நான் இப்படி தான் இருக்கணும், கடைசி வரைக்கும். இந்த நோய் எப்படி வந்துச்சு, கடவுள் கொடுத்துட்டாரு, இந்த நோயிலே தான் நான் போய் ஆகணும். இல்லை, எப்பேற்பட்ட நோயாக இருந்தால் என்ன, ஹார்ட் டிசீஸாக இருந்தானே, கேன்சராக இருந்தானே, எதுவாக இருந்தானே, நம்பிக்கையோட திருப்பியும் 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 கேட்டிருந்தா அது குணமாகும். நம்ம வந்து மனசு விட்டு இல்லை அவ்வளோதான் போதும் அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாதுன்றது தான் அந்த பேரபிளோட அர்த்தமே. அந்த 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 ஊழியக்காரர் ஐயா அதுதான் பண்ணார். அது பண்ணனால தான், கண்டினியூஸாக கேட்டனால தான் கிடச்சிது. ஒரு சாதா மனுஷனுக்கே அப்படின்னா இறைவனுக்கு எப்படி தான் பிள்ளைங்க திருப்பி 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 கேட்டுட்டு இருந்தா, சரி என் பிள்ளை இவ்வளோ தூரம் கேட்குதே, ஓகே, இதுக்கு பரிகாரம் பலகாரம் அதெல்லாம் கிடையாது, இந்த பரிகாரம் பண்ணால் வந்துடும், அந்த பலகாரம் பண்ணால் வந்துடும், அதெல்லாம் எதுவுமே வராது. நம்ம மனசுருகி அவர்கிட்ட வந்து கீப் ப்ளீடிங் கேட்டுகிட்டே இருந்தால் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நீங்கள் பழைய ஏற்பாடெலாம் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு தான், ஜூஸ்க்கு தான். ஜென்டைல்ஸ்க்கு வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. ஜீசஸ் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஜென்டைல்ஸுக்கான இதுவே வருது. நிறைய பேரபிள்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இது இப்படி கனெக்ட் பண்ணுங்களேன். கதவை தட்டும் போது அவர் உள்ளே இருக்க சொல்கிறாரு, இது வந்து இப்போ என்னால் எந்திரிக்க முடியாது, பாரு நான் உனக்கு எதுவும் கொடுக்க முடியாது, நீ கேட்குறது நான் உனக்கு கொடுக்க முடியாது, அது உனக்கு கிடையாது, என் பிள்ளைங்க ஒருவேளை அந்த யூதர்கள் ஜூஸ், என் பிள்ளைங்க அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது உனக்கு கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு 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 இது. ஆனால் திருப்பி திருப்பி ஒரு ஜென்டைலாக இருந்தாலும் திருப்பி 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 கேட்டனால அது நம்மளுக்கு கிடச்சிது. ஜீசஸ் நம்மளுக்கு அதுக்கு வாங்கி கொடுத்தார். இப்படி இப்படி ஒரு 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 விஷயத்தை ஒரு ஒரு ஆங்கிளை பாருங்கள். அது ஜென்டைல்ஸ்க்கு கிடையாது. அந்த அந்த சமாரிய ஸ்திரீ வந்து அந்த தண்ணி இது ஏசப்பா கிட்ட கேட்கும் போது கூட கிடையாது, பக்கத்துலேயே வரமாட்டாங்க. ஜீசஸ் மட்டும்தான் ஜூஸ் வேறு ஜென்டைல்ஸ் வேறுன்னு பார்க்காம எல்லாருக்காகவும் இறங்கி எல்லாரும் ஒன்று அப்படின்னு நினச்சவர் இல்லையா? அப்போ அந்த பிரிட்ஜு அவங்களுக்கு தான் போயிருக்க வேண்டியது நியாயமாக. அந்த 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 இதை நம்மளுக்கு கொடுத்தது யாருன்னா, தகுதி இல்லாத நமக்கு கொடுத்தது யாருன்னா jesus. Jesus நமக்காக வந்து, ஜீசஸ் வந்து நமக்காக ப்ரே பண்ணி, நமக்காக ரத்தத்தை சிந்தி, நமக்காக பனிஷ்மெண்ட்டை வாங்கி, நமக்காக எல்லாத்தையும் பண்ணி நமக்காக வாங்கி கொடுத்தார். லூக் 11:6. இது நான் இன்னொரு விஷயமும் சொல்லணும், என்னோட சாட்சி. நான் அந்த ரொம்ப பக்தி வைராகியமாக இருக்கும்போது நான் ஜீசஸை பெருசாக ஏற்றுக்கல, பெருசாக இல்லை, ஏற்றுக்கவே இல்லை. எங்கள் அம்மா பைபிள் படிக்கும்போது பைபிள்லாம் தூக்கி அடிச்சிருக்கேன். அப்போது எங்கள் அம்மாகிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஜீசஸும் ஒரு கடவுள்னு சொல்லுங்கள், ஜீசஸ் தான் கடவுள்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். குடி, பான்பராக், வீட்டில் இருக்க நகையெல்லாம் எடுத்து விற்றுருவேன். எங்கள் அப்பாவோட செயின், எங்கள் அம்மாவோட வளையல் எல்லாத்தையும் எடுத்து விற்று ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி கொடுப்பேன். இதெல்லாம் தெரிஞ்சும் எங்கள் அப்பா அம்மா என்னை திட்டலை, என்னை அடிக்கலை. எங்கள் அம்மா எனக்காக கண்ணீர் சிந்தினாங்க, எனக்காக ப்ரே பண்ணாங்க. தவறான வழிகள், என்னென்ன தவறான விஷயங்கள் இருக்கோ அத்தனை தவறான விஷயங்கள் என்கிட்ட இருந்துச்சு. போச்சு, இவன் ஹோப்லெஸ், இவன் ஹோப்லெஸ், இவன் ஹோப்பே கிடையாது, இவன் எதுக்குமே விளங்க மாட்டான். எங்கள் அப்பா கூட வந்து அவ்வளோதான் போச்சு, உன் பையன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் எங்கள் அப்பா நினச்சார். ஆனால் எங்கள் அம்மா எனக்காக மறுபடியும் கண்ணீர் விட்டு ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி இன்றைக்கி ஜீசஸ்க்கு நான் ஊழியம் பண்ணுறேன். இன்றைக்கி தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு பின்னாடிலாம் இருக்குது பாருங்க, மேலே இருந்த அவார்டெலாம் வந்து எனக்கு எதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்த, ஹோப்லெஸ்ஸாக இருந்த என்னை வந்து வேஸ்ட்டாக இருந்த எனக்கு வந்து ஒரு நல்ல ஆக்டர், பெஸ்ட் ஆக்டர் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அவார்டு கொடுக்குது, சன் டிவி கொடுக்குது, ஜீ தமிழ் கொடுக்குது. இப்போ நான் இருக்கிற தகுதி எனக்கு இல்லை, எனக்கு எதுவுமே கிடையாது, பர்சனாலிட்டியோ இல்லை டேலண்ட்டோ எதுவும் கிடையாது. எங்கள் அம்மாவோட கண்ணீர் மறுபடியும் மறுபடியும் என் பையனுக்கு, என் பையன், என் பையன், என் பையன் அப்படின்னு கேட்டனால அந்த 3 லோஃப் ப்ரெட்டு கேட்ட மாதிரி எங்கள் அம்மா போய் கேட்டனால, ஏசப்பா எடுத்துக்கோ, உன் பையன் எடுத்துக்கோ, உன் பையன் நல்லா இருக்கட்டும், இன்றைக்கி ஏசப்பா நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எங்கேயோ ஒன்று நான் செத்து போயிருக்கணும், இல்லை ஜெயிலில் இருக்கணும், இல்லை ரீஹாபிட்டேஷன் சென்டரில் இருக்கணும், இல்லை பைத்தியமாக இருக்கணும், இப்படி நான் இப்படி இருக்க வேண்டிய நான் இன்றைக்கி வந்து டீசெண்டாக நடிச்சுக்கிட்டு இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 பேருக்கு என்னால் முடிஞ்சதை கொடுக்குற அளவுக்கு என்னை ஏசப்பா வச்சுருக்காருன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா திருப்பியும் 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 my mother kept pleading, மறுபடியும் மறுபடியும் கேட்டது தான். எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. யார் கேட்டாலும் கொடுப்பார், எங்கள் அம்மான்னு இல்லை, யார் கேட்டாலும் கொடுப்பார். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யார் கேட்டாலும் கொடுப்பார். Jews, Gentiles, Dalit, Nadar, whatever, நீங்கள் எப்படிலாம் பிரித்து வச்சுருக்கீங்களே, ரோமன் கேத்தலிக், பென்டகாஸ்ட், சிஎஸ்ஐ இப்படிலாம் பிரித்து வச்சுருக்கீங்களே, யாராக இருந்தாலும் கொடுப்பார், யாராக இருந்தாலும் கொடுப்பார். ஆனால் நம்ம பண்ண வேண்டியது மறுபடியும் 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 கேட்கணும். இப்போ எனக்கு அந்த கடமை வந்துருச்சு. இப்போ எப்படி எங்கள் அம்மா ப்ளீட் பண்ணி எனக்காக பண்ணாங்களோ, இப்போ நான் எங்கள் அப்பாவோட ஹெல்த்துக்காக, எங்கள் அப்பா ஹெல்த்தியாக இருக்கணும், அவர் ஒன்றும் உயிர் வாழணும், அவருக்கு இந்த ஹார்ட் ப்ராப்ளம்னு சரியாகணுன்றது வந்து அவர் ஒன்றும் சம்பாதிக்கணும், பணம் பண்ணணுன்றதுக்காக கிடையாது. உண்மையான இயேசுவை அவர் தெரிஞ்சிக்காமல் அந்த ஆத்மா போகக்கூடாது. உண்மையான தேவனை எப்படி எங்கள் அம்மா எனக்காக ப்ளீட் பண்ணாங்களோ, இப்போ நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து we are pleading. எங்கள் அக்கா ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா எப்படியாது, எங்கள் அப்பா இயேசுவை தெரிஞ்சுக்கணும், எங்கள் அப்பா ஞானஸ்தானம் எடுக்கணும். நான் மத மாற்றத்தை பற்றியே சொல்லலை. ஞானஸ்தானம்னா அது வந்து ஞானஸ்தானன்றது a sign of accepting Christ தான் தவிர அது ஒன்றும் மத மாற்றம் கிடையாது. ஸோ அதுக்கு போய் ஜம்ப் பண்ணாதீங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன். இப்போ என் ஒய்ஃப் இயேசுவை தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் ப்ளீட் பண்ணணும். என் கூட நடிக்கிறவங்க ஜீசஸை தெரிஞ்சுக்கணும். I should plead. இன்றைக்கி வந்து எத்தனையோ குழந்தைங்க கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி குட்டி குட்டி குழந்தைங்களாம் மொட்டை அடிச்சு உட்காந்துட்டு இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன அந்த குழந்தைங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. அந்த குழந்தைங்களுக்குலாம் ஒன்றும் ஆகக்கூடாது. அது கீமோதெரப்பின்றாங்க, ரேடியேஷன்றாங்க. இல்லை, ஏசப்பாடு ஒரு சொட்டு ரத்தம் போதும். நான் திருப்பியும் கேட்பேன், கன்சிஸ்டண்ட்டாக கேட்டுகிட்டே இருப்பேன். I will keep pleading. கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே குணமாவாங்க, எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். கேட்டுகிட்டே இருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்ம தேடினா அவர் கண்டிப்பாக நம்ம அவரை கண்டுபிடிப்போம். ஸோ இந்த லூக் 11:6 எப்படி எனக்கு கனெக்ட் ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்துக்குமே. அவர் யாராக இருந்தாலும் கொடுப்பார். ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.